வணக்கம், நான் மீண்டும் சிவகுமார். என்ற யூடியூப் நேம் வந்து Sivakumar Germany. இன்றைக்கு நான் உங்களுக்கு செய்து காட்ட போகிறது வந்து ஒரு துர்க்கிச தெசேரா பக்லாவா. பக்லாவாண்டு உங்களுக்கு தெரியும், துருக்கி கடையில் விற்கும். ஆனால் தமிழில் ஒரு தரம் செய்திருக்க மாட்டீங்க. எல்லாருக்கும் ஆசையாக இருக்கும் எப்படி செய்கிறேன்ட்டு. அந்த கவலை வேண்டாம். இந்த பக்லாவா தெசேர் நான் இப்போ செய்து காட்டுறேன். அதுக்கு தேவையான பொருட்களையும் செய்முறையையும் பார்ப்போம். அதுக்கு முதல் இதுதான் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்போ நேரம் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். இப்போ செய்முறையை பார்ப்போம், பக்லாவா எப்படி செய்கிறாங்க. பக்லாவாவுக்கு தேவையான பொருள் ஒரு இருநூறு கிராம் பட்டர், கொஞ்சம் தண்ணியை சூடாக்கி வச்சுருங்க. அதுபோக அதோட ஒரு கப் தண்ணி, உதாரணத்துக்கு ஒரு இருநூறு மில்லி லிட்டர் தண்ணி என்றால் இருநூறு கிராம் சீனி, இருநூறு கிராம் சீனி, அதே அளவு தண்ணி இருநூறு மில்லி. அதோட இருநூறு கிராம் தேங்காய் பால், தேங்காய் பூ, நீங்கள் அந்த த காய்ச்சி தேங்காய் பூ எடுக்கலாம். அதோட இருநூறு கிராம் பிஸ்தாசியன். அதோட இந்த துருக்கி கடையில் இதில் விற்கிது பியோல் பிலோ டேக்கண்டு பிலோ டேக்கண்டு விற்கிது. இந்த டேக் நீங்கள் துருக்கி கடையில் பண்ணலாம். இந்த டேக்கும் இதுக்கு பேர் அதுபோக இது வந்து ஏங்கிள் ஹேர்னு சொல்கிறது, ஏங்கிள் ஹேர். இதுவும் வந்து இந்த துருக்கி கடையில் விற்கிது. இதுவும் நீங்கள் அந்த கடை வழியாக வேண்டலாம். இந்த ரெண்டும் துருக்கி கடையில் நீங்கள் வேண்டலாம். இந்த இல்லாட்டி கிரீசன் கிரீசன்லாண்ட் கடையில் வேண்டலாம். இப்போ இந்த ஏங்கிள் ஹேரை ஒரு இருநூற்றம்பது கிராம் எடுத்துருக்கேன். இதை சின்ன சின்னதாக வெட்டுங்க. நல்லா ப்ரௌனாக மட்டும் பறக்குறீங்க. இதை அப்படி ப்ரௌனாக இப்படி ப்ரௌனாக வந்தவுடனே நிப்பாட்டுங்க. நிப்பாட்டி போட்டு வேறு ஒரு சைட்டில் வைங்க. ஒன்றண்டா எடுத்து இதுக்குள்ள போடுறீங்க. இப்போ இதுக்கு மேலே கொஞ்சம் பட்டர் பூசுறீங்க. ஸோ இப்போ எடுத்து வச்ச பித்தாசியம் கொஞ்சம் போடுறீங்க. இப்படி மாறி மாறி எல்லாத்துலையும் கொஞ்சம் போடுறீங்க. தேங்காய் பூ கொஞ்சம் போடுறீங்க. நீங்கள் தேங்காய் பூ போடலாம், போடாமலும் போடலாம். வேறு வேறு நூஸ்களும் போடலாம். பால் நூஸ் போடலாம். நூஸ்ண்டா இந்த கச்சான் இது வர சொல்கிறேன். ஸோ இப்போ அந்த ஏங்கிள் கரையை போடுவோம்.
I gave you everything, held you close by the stormy seas. Oh, you meant the world to me. I used to kiss your head when you cried for me. Hold your hand while the pain was over. Keep you warm by the roaring sea. Oh, you meant the world to me. Oh, you meant the world to me. Oh, you meant the world to me. My darling dear, you're never here. When I'm in pain, you hide and disappear. Like shadows in the atmosphere, charting the stratosphere. Yeah. I prayed for you and kept you near in hopes you'd chase away my fears. I'm on my own, you made it so, and now I'm chasing nightmares too. I used to run with you through the great big leaves, laugh at you when you laugh at me. Hope for us because I believe the home was just you and me. I thought you were the one for me. That's why I gave you everything.
Held you close by the stormy seas. Oh, you meant the world to me. Oh, you meant the world to me. Oh, you meant the world to me.
Do you remember how you held me then? Now you've got me reaching out. And do you see you got me falling in more times than I can get out? Down in the deep of my mind, I crawl for you and you're always inside. Down in the deep of my mind, how long do I got to keep you, to keep you? Down in the deep of my mind, I crawl for you and you're always inside. Down in the deep of my mind, trying so hard not to keep you, to keep you. Trying so hard not to keep you, to keep you. How long do I got to keep you, to keep you? Trying so hard not to keep you, to keep you.
இப்போ இப்போ கொஞ்சம் பட்டர் பூசிட்டு இப்போ ஒரு நூற்றி அறுபது கிராட்டில் ஒரு கொஞ்சம் மண்ணிறமாக வர மாட்டோம், பொன்னிறமாக வர மாட்டோம், ப்ரௌனாக வர மாட்டோம், பக்கம் பண்ணுவோம். ஆனால் அதுக்கு முதல்ல கொஞ்சம் பட்டுவோம். இப்போ பாருங்க, இப்படி கொஞ்சம் பட்டுங்க.
கவனமாக வெட்டுங்க, கொஞ்சம் எடுபடாமல் வெட்டுங்க. பக்கம் பண்ண பிறகு கொஞ்சம் சின்ன சின்னதாக வெட்டுவோம். கொஞ்சம் ப்ரௌனாக பக்கம் பண்ணுவோம். அதாவது அவலில் வைப்போம். ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் ப்ரௌனாக மட்டும் வைப்போம். ஒரு நூற்றி அறுபது கிராட்டில் ஒரு ஆறு நிமிஷம் வச்சு பார்ப்போம். கொஞ்சம் ப்ரௌனாக வரட்டும். அதுக்கு பிறகு நாங்கள் இந்த இதை இது ஓடட்டும். நாங்கள் இப்போ சீனி பானி காய்ச்சுவோம். அதாவது சுகர் சிரப் அடுப்ப போடுங்க. ஒரு பாத்திரத்தில் இந்த எடுத்து வச்ச தண்ணியையும் சீனியையும் போட்டு சீனி பானி காய்ச்சுவோம். இதுக்குள்ள கொஞ்சம் உப்பு போடுங்க. இப்போ இதில் கொஞ்சம் உப்பு போடுங்க. கொஞ்சம் நல்ல ப்ரௌனாக வர மட்டும் காய்ச்சாமல் அந்த கொஞ்சம் பிசு பிசு தன்மை ஒட்டு பிடிக்கிற தன்மை வர மட்டும் காய்ச்சி போட்டு அப்புறம் அதுக்கு மேலே கூட வரும். நான் காட்டுறேன் அப்புறம் எப்படி செய்கிறேன். இது பாருங்க, சீனி இப்படி ஒட்டுப்படுற மாதிரி வந்தோடனே நீங்கள் ரக்கது சரி. என்ன கணக்கா ப்ரௌனாக கரமல் சீரமான தேவையில்லை. இப்படி ஒட்டுப்படுற மாதிரி பதத்தில் வரைக்கும் நிப்பாட்டி விடுங்க அடுப்பை. இப்போ இவ்வளோ காரம் ஒரு சைட்டில் எடுத்து வச்சு விடுவோம். இப்போ இது என்ன செய்கிறேன்னு இப்போ காட்டுறேன். நான் நூற்றி அறுபது ரேட்டில் முதல்ல ஆறு நிமிஷம் வச்சுனா அப்புறம் நாலு நிமிஷம், ஒரு மிக பத்து நிமிஷம். இப்போ நல்ல ப்ரௌனாக வந்துட்டுது. இப்போ நீங்கள் இதை ரக்கலாம். இவ்வளோ ப்ரௌன் காணும்.
இப்போ இந்த பக்லாவா இப்போ நாங்கள் பக்கம் பண்ணிட்டோம், அவனில் வச்சு எடுத்துட்டோம். ப்ரௌன் ஆன பிறகு ஒரு பத்து நிமிஷம் வச்சு நான் நூற்றி அறுபது கிராட் பத்து நிமிஷத்தில் வச்சுட்டு இப்போ சீனி பானி ஆச்சியாச்சு. இப்போ சீனி பானியை அந்த பக்லாவாவுக்கு மேலே போட்டுட்டு உங்களுக்கு அளவாக அந்த சின்ன சின்னதாக வெட்டி அதுக்குள்ளே நீங்கள் எடுத்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி வெட்டி போடுங்க. வெட்டி சதுரமாக வெட்டலாம், சின்ன மெல்லிச நீள் சதுரமாக வெட்டலாம். உங்களை விரும்பின வடிவத்தில் வெட்டி எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். சும்மா செம்ம டேஸ்டியாக இருக்கும். இந்த வீடியோ பாருங்கள், நான் வெட்டி காட்டுறேன். இது இப்படியே இந்த வீடியோவில் தொடர்ந்துருங்க. உங்களுக்கான நல்ல நல்ல சாப்பாடு, வேறு நாட்டு சாப்பாடெல்லாம் செய்து காட்டுறேன். ஓகே, அதுக்கு யூடியூப் நேம் வந்து Sivakumar Germany. மறக்காதங்க, சப்ஸ்கிரைப் பண்ண அப்போ நேரம் பண்ண. இப்போ என்ன செய்யணும்னா, இந்த காய்ச்சி வச்ச சீனி பானி, அதாவது சுக்கர் சுருப்பை இதுக்கு மேலே கொஞ்சம் கொஞ்சமாக விடுங்க. இவ்வளோதான் வேலை. இப்போ இதுக்கு மேலே கொஞ்சம் பிஸ்தாச்சின்னு போட்டுட்டு ஃப்ரிட்ஜுக்கு வச்சுட்டு ஒரு அரை மணி நேரத்தால் எடுத்து சாப்பிடலாம். இது நீங்கள் ஒரு மாதம் வச்சு சாப்பிடலாம், பழுதாகாது. நல்லா ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு விடுங்க. சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாம் இப்போ அந்த மிச்சம் வச்ச பிஸ்தாச்சினை இதுக்கு மேலே போடுங்க. இது நல்ல வடிவம் வந்திருக்கு. இப்போ இதை ஒரு மணி நேரம் ஃப்ரிட்ஜுக்கு வைப்போம். ஃப்ரிட்ஜுக்கு வச்சுட்டு புறா இருக்கா புறா சாப்பிட்டு பார்ப்போம். பார்த்தீங்களா அப்படி வடிவாக இருக்குண்டு. இது சிம்பிளாக செய்யலாம், வீட்டை செய்து பாருங்கள். ஓகே, கொஞ்சம் தலை நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம் ஃப்ரிட்ஜுக்கு வச்சுட்டு. பாருங்க, சீனி பானி எல்லாம் போட்டு சூப்பராக வந்திருக்கு. இப்போ வட்டி பார்ப்போம் அப்படி இருக்குண்டு. அப்புறம் சூப்பராக வந்திருக்கு. இதுதான் பக்லாவா. பாருங்க, அடுத்து காட்டுறேன். கிட்ட சூம் பண்ணி பாருங்க, பக்லாவா இப்படி தான் அந்த துருக்கிச பக்லாவா செய்கிறது. சூப்பராக வந்திருக்கு. நீங்கள் ஒரு ஒரு துண்டாக வெட்டி எடுக்கலாம். நல்ல டேஸ்ட். செய்கிறதும் நல்ல ஈஸியாக செய்யலாம். இப்போ சாப்பிட்டு பார்ப்போம் அப்படி இருக்குங்க. ம் நல்ல டேஸ்ட்டாக இருக்குது, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்போ நேரம் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்பேன். நன்றி.